மல்லி செஞ்ச காரியத்தால அவங்க அண்ணன் முதல்ல தவறான ஒரு முடிவை எடுத்தாங்க. அதுவும் அது தவறான மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நம்ம மல்லிக்கு வந்து போயினா கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவ்வளோதான். அவ வந்து போயினா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம, அதாவது எந்த ஒரு அசிங்கம் அவமானம் எதுவுமே இல்லாம அவ வந்து போயினா சந்தோஷமா வாழணும் அப்படின்ற மாதிரி வந்து போயினா முடிவெடுத்தாரு. ஆனா கடைசியில வந்து போயினா இப்போ நம்ம பாபு, அதாவது நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட வந்து போயினா இந்தாங்க என் தங்கச்சி வந்து போயினா நீங்களே வந்து போயினா கல்யாணம் பண்ணிக்கோங்க, நீங்களே வந்து போயினா நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விட்டுறாங்க. ஏன்னா விஜயை பற்றி நம்ம பாபுக்கு தெரியாது. அந்த ஒரு காரணத்தினால தான் அவர் பயங்கர கோவத்துலையும் இருந்துகிட்டு இருந்தாரு. ஆனால் இப்படி வந்து போயினா நம்ம விஜய் கிட்ட அவர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருமே எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் மல்லியையும் விஜய் வெண்பா மூணு பேரையும் வந்து போயினா இப்படி ஒன்று சேர்த்து வைப்பாங்க அப்படின்றதும் யாரும் எதிர்பார்க்கல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது இங்கே வந்து போயினா நம்ம மல்லியும் விஜயும் வந்து போயினா ஒன்று சேர வச்சு நம்ம பாபு வந்து போயினா அழகு பார்த்தாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதாவது இந்த இடத்துல வந்து போயினா ஒரு பக்கம் வந்து நம்ம விஜயும் மல்லியும் வந்துட்டு வந்து போயினா ஆளுக்கு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது விஜயோட மனசுக்குள்ள வந்து போயினா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மல்லி வந்துட்டு இருக்கா, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல வந்து போயினா நம்ம மல்லி வந்து எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு போனால் போதும், வெண்பாவோட மனசை மாற்றினா போதும் அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பத்தில் நம்ம விஜய் நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழாக மாறுது. ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வெண்பா மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாசம் வச்சுட்டு இருந்ததுனால வெண்பா கூடவே இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறது மட்டும் இல்லாமல் வெண்பாவை பார்த்து ஒரே ஒரு முறை மன்னிப்பு கேட்டு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா இருந்துட்டு நான் மல்லி அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி மல்லி அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூட்டின்னு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் நம்ம மல்லி இருந்துட்டு எவ்வளவோ வந்து சொல்கிறாங்க அந்த ரஞ்சிதத்துக்கிட்டையும் அவங்க பாட்டிக்கிட்டையும், நான் இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் வெண்பாவை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் பேசிட்டு போயிடுறேன், வெண்பாவை பார்த்துட்டு நான் போயிடுறேன், அட்லீஸ்ட் என்னை பார்க்கவாச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற மாதிரியே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வெண்பாவை பார்க்க விட்டா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கே போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா வெண்பா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மல்லி அம்மா கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணா இருக்கார் இல்லையா பாபு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்குறாரு. அவரோட என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட எல்லா சுயரூபமும் தெரிஞ்சு, அதாவது விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர், வல்லவர், நாளும் தெரிஞ்சவர், தன்னோட தங்கச்சியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பார்த்துக்குவாங்க, இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விஜய் கிட்ட விஜய் கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதாவது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாபு வந்து நல்ல மனுஷன்தான், ஆனால் இந்த இடத்துல எதுக்காக இப்படி பண்ணார், ஏன் இப்படி பண்ணார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கே வந்து தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு கோவத்தில் என்னென்னமோ தப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டாங்க. நம்ம மல்லியோட சந்தோஷத்தையும் மீறி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிஞ்சுக்கிட்டவர் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சியை நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இதில் நம்ம விஜயும் மல்லியும் சேர்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைலைட்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எத்தனை பேர் தடுத்தாலும் கடைசியில் நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டு அவங்க அண்ணன் கிட்ட, அதாவது நம்ம விஜய் கூட வந்து இப்போ என்ன சேர்த்து வச்சுட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.